தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. மன்னவன் இயேசு உந்தனுக்கே மாபெரும் காரியம் செய்திடுவார். மன்னவன் இயேசு உந்தனுக்கே மாபெரும். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. மலை போல வருவதெல்லாம் பனி போல் மறைந்திடுமே. உன்னதரின் கிருபைகளும் உந்தனை சூழ்ந்திடுமே. மலை போல வருவதெல்லாம் பனி போல் மே. உன்னதரின் கிருபைகளும் உந்தனை சூழ்ந்திடுமே. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. ஓ தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. தேவனுடன் உறவு கொண்டு தினம் தினம் வாழ்ந்திடுவார். இம்மையிலும் மறுமையிலும் இன்பத்தை ருசித்திடுவார். என் ஜீவன் இயேசுவுக்கே, என் ஊர் இயேசுவுக்கே, தமிழ்நாடு இயேசுவுக்கே, இந்தியா இயேசுவுக்கே. என் ஜீவன் இயேசுவுக்கே, என் ஊர் இயேசுவுக்கே, தமிழ்நாடு இயேசுவுக்கே, இந்தியா இயேசுவுக்கே. தேசமே பயப்படாதே, உணர்ந்து மகிழ்ந்து களி கூறு. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களி கூறு. மன்னவன் இயேசு உந்தனுக்கே மாபெரும் காரியம் செய்திடுவார். மன்னவன் இயேசு உந்தனுக்கே மாபெரும் காரியம். ஓ மன்னவன் இயேசு உந்தனுக்கே மாபெரும் காரியம். ஹல்லேலூயா. மன்னவன் இயேசு உந்தனுக்கே மாபெரும் காரியம். ஓ க்ளோரி, ஹல்லேலூயா ஜீசஸ். எல்லாரும் எழும்பி நின்று ஒரு 2 நிமிஷமாவது நல்ல பாரத்தோடு கரங்களை கோர்த்து, பக்கத்தில் உள்ளவங்க கரங்களை கோர்த்து, எங்க தேசத்துக்கு எந்த ஒரு தீமையும் வந்து விடக்கூடாது ஆண்டவரே. எங்கள் தேசத்துக்கு எந்த ஒரு ஆபத்து வந்து விடக்கூடாது. அப்பம் என்னும் ஆதரவு கோலை முறிக்கும் ஒரு ஆபத்து வந்து விடக்கூடாது.
கொள்ளை நோய்கள் வந்துவிடக்கூடாது, யுத்தங்கள் வந்துவிடக்கூடாது, கொடூரமான மக்கள் எழும்பி எங்களுக்கு விரோதமாய் வேலை செய்து விடக்கூடாது. உம்முடைய கண்ட்ரோலை இதுவரைக்கும் இந்த தேசம் வைத்திருந்தீரப்பா. லஞ்சங்கள் நடந்தது, லாவண்யங்கள் நடந்தது, மிக மோசமான அசிங்கங்கள் நடந்துச்சு. ஆனாலும் உம்முடைய கண்ட்ரோலை விட்டு போகலை இந்திய தேசம். ஆங்காங்கே நீர் நீதி செய்து கொண்டிருக்கிறீர். துன்மார்க்கமாய் எழும்புகிற மக்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிறீர். ஒடுக்கப்படுகிற மக்களுக்காய் நீர் வாதாடி கொண்டிருக்கிறீர். அவர்களுக்காய் மற்றவர்களை எழுப்பி கொண்டு இருக்கிறீர். ஹல்லேலூயா. ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா. எங்கள் தேசத்துக்கு ஒரு சமாதானம் வேண்டும் ஆண்டவரே. எல்லா கரங்களை பிடித்துக்கொண்டு பக்கத்தில் உள்ளவங்களை பாரத்தோடு ஒரு 2 நிமிஷமாக ஜெபம் பண்ணுங்களேன். ஹல்லேலூயா. நம்முடைய தேசம் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். அந்த உணர்வோடு, அந்த புத்தியோடு, கொஞ்சம் பயத்தோடு, ஒரு அவசரத்தோட ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, விடுதலையோடு நாம் கொஞ்ச நேரம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு என்று தேவன் தேசத்துக்கு பயப்படும் சூழ்நிலை வரும் பொழுது சொல்கிறார். தேவ பயம், தேசத்துக்கு ஒரு பயம் வரும் சூழ்நிலை வரும் பொழுது தேவன் பேசுகிறது, தேசமே பயப்படாதே, தேசமே பயப்படாதே, தேசமே பயப்படாதே. ஹல்லேலூயா. திறப்பின் வாசலிலே நாம் நிற்கும் என்று சொன்னால், நம்முடைய சபை நிற்கும் என்று சொன்னால், நாம் இந்த இடத்துல இருப்போம் என்று சொன்னால், நிச்சயமாக தேவன் இந்த தேசத்தை பாதுகாப்பார். கோபாக்கினின்று தப்புவிப்பார். பொல்லாத மனிதர்கள் கையில் நம்மை விற்று போட மாட்டார். அந்நியர்கள் கையிலே நம்மை விற்று போட மாட்டார். ஹல்லேலூயா. எதிரி நாடுகளிடம் நம்மை விற்று போட மாட்டார். யுத்தங்களின் பேரிலே, தீவிரவாதங்களின் பேரிலே நம்ம இன்னொருவர் கையிலே அடிமையாக ஒப்பு கொடுக்க மாட்டார். இன்றைக்கு இருக்கிற இந்த சுதந்திர காற்றை என்றும் அணையாதபடி பாதுகாக்க தேவன் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். தேவன் மனமிரங்கும். எங்கள் ஜெப குறைவெல்லாம் மன்னியும், எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னியும். நாங்கள் மனம் திரும்பாத காரியங்கள் எது இருந்தாலும் ஹல்லேலூயா மன்னியும் ஆண்டவரே. நீ செய்ய போகிற மகத்தான கிரியைகளுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென்.